கோவை துடியலூரில் உள்ள டியூகாஸ் கூட்டுறவு விவசாய சேவா ஸ்தாபனத்தில் நடைபெற்ற 68, 69 மற்றும் 70வது பேரவைக் கூட்டம் இன்று பரபரப்பாக முடிந்தது. 1955வது ஆண்டு தொடங்கப்பட்ட இச்சங்கம் ஆசியாவில் இரண்டாவது பெரிய கூட்டுறவு விவசாய சங்கமாகும். துடியலூர் சுற்று வட்டாரத்தில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் உறுப்பினர்களாக உள்ளனர். இங்கு உர உற்பத்தி, வேளாண் உபகரணங்கள் வழங்கல் மற்றும் வங்கி சேவைகள் இடம்பெறுகின்றன. இந்நிலையில் சுப்பையா கவுண்டர் அரங்கில் இணை பதிவாளர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் பழனிசாமி தலைமையில் பேரவைக் கூட்டம் தொடங்கிய சில வேளையில் உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பை பதிவு செய்தனர். 2023வது ஆண்டு வங்கி பிரிவில் 16 பேர் போலி நகைகளை அடகு வைத்து 3.50 கோடி கடன் மோசடி செய்த விவகாரத்தில் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து உறுப்பினர்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் கூட்டத்தை ஒத்திவைக்க வேண்டும் என ஒருமித்த கோரிக்கை எழுந்தது. இறுதியில் மறு தேதியின்றி கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. மோசடியில் வங்கி ஊழியர்களும் உடந்தையாக இருந்ததாக கூறப்பட்ட நிலையில் கூட்டுறவு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றவியல் வழக்குகள் பதிவு செய்யப்படவில்லை என்பதே உறுப்பினர்களின் குற்றச்சாட்டு. மேலும் 2022, 2023, 24 ஆண்டுகளுக்கான வரவு செலவு கணக்குகளை ஒரே கூட்டத்தில் வைப்பது விதிமுறைக்கு முரணானது என்றும் மன்றத்தின் அனுமதி இல்லாமல் செலவுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டன. இந்நிகழ்வில் சிறந்த கூட்டுறவு விவசாய விருது பெற்ற விவசாயி ஒருவருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.